ஹாய் my families, இந்த விளாக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி நம்ம வந்து காலையிலேயே வெத்தலை தீபம் போடலை, மதியம் போகிற டைமில் தான் நம்ம போட போகிறோம். ஒன்று டு ரெண்டு தான் போட போகிறோம். போன வாரமும் பொங்கலுங்கனால நம்ம மதியம் தான் போட்டோம். இந்த வாரமும் நம்ம மதியம் தான் போடுறோம். ஏன் அப்படின்னா லக்ஷ்மி நீருவெல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறமா வீடெல்லாம் தொடச்சி விட்டு, நேற்று தொடச்சேன், ஆனால் நேற்று சில்லி போட்டோம் அப்படிங்கிறனால மறுபடியும் காலையிலெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. இனி நம்ம வந்து சாமி படம்லாம் தொடச்சி வச்சுருக்கோம். இந்த இன்னும் நம்ம பூஜை பண்ணுற அதை மட்டும் பண்ணல, இந்த பக்கம் பார்த்துக்கலாம். சிலைக்கு வந்து மல்லிகைப்பூ இன்றைக்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போடாங்க குத்து வைக்கிற தட்டு. நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஷார்ட்ஸ் நான் போட்டுறேன். அதுக்கு வந்து என்ன நான் விளக்கணும் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகுங்கிறீங்க. நான் போகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விளக்குனேன், திங்கக்கிழமை விளக்குனேன், அப்புறம் செவ்வாய்க்கிழமை நான் பூஜை கிழமையிலே. ஆனால் எனக்கு எதுவுமே கலர் சேஞ்ச் ஒரே மெத்தேடு தான். நான் வந்து குத்து விளக்கு எது சாமி பாத்திரம் விளக்குறது எல்லாமே இந்த மாதிரி நான் வந்து புளி வச்சு தான் விளக்குவேன். புளி, உப்பு, கொஞ்சமாக அரிசி மாவு வச்சு விளக்குவேன். இப்போ நம்ம வந்து இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுக்கலாம். அது நம்ம அங்கே கொண்டு போய்க்கலாம். அதுக்கு முன்னாடி சாமி படத்துக்கு பூவெல்லாம் வச்சுட்டு அப்புறம் நம்ம இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போடலாம். நேற்றே வந்து மாட்டலான்னு ஆணி அடித்தேன். பட் ஆனால் அந்த இடம் செவுரு இதாகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இன்றைக்கி பூஜை பண்ண முடியலையா, இன்றைக்கி மாட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டேன். எதுக்கு இங்கே ஸ்டூல் போட்டிருக்காங்கன்னா, நம்ம ஒன்றும் அவ்வளோ ஹைட் இல்லை, நம்ம ஷார்ட் தான். அதனால இது நல்லா ஏறி தான் நமக்கான வேலைகளை நம்ம பார்த்துக்கணும். பட் ஆனால் வெயிட்டாக தான் இருக்குது, நிற்குமா நம்ம தெரில. இப்போ இதுக்கு பக்கத்தில் வழக்கம் போல் இருக்கிற சாமி ஃபோட்டோவை வச்சிடலாம். எப்படி இருக்கார் விநாயகர்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே கொடுக்கலாம், அவ்வளோ கிஃப்ட்டு வந்துச்சு. ஆனால் நான் தான் வந்து வீடியோ கொடுக்காமலே வச்சுருக்கேன். எனக்கு பிடித்த கிருஷ்ணர்.
கிருஷ்ணர், விநாயகர், இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியல, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இது தெரிஞ்சிருச்சு, கோமாதா. இது வந்து வெள்ளியில் வந்து பாப்பாவோட ஃப்ரெண்டு ஹரி வாங்கி கொடுத்தான் நம்ம வீடு இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு. இது வந்து எஸ்கே பாப்பா, இதுவும் எஸ்கே பாப்பா, இதுவும் எஸ்கே பாப்பா, இதுவும் எஸ்கே பாப்பா. இது யார் வாங்கி கொடுத்தாங்க? ஆ, நம்ம கொரியர் எடுக்க வராருங்களா, அவர் வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து பாப்பாவோட ஃப்ரெண்டு. இது நம்ம வாங்கினது. இது வந்து எங்கள் மாமா நடராஜ் மாமா பிரபாக்காவோட அண்ணா வாங்கி கொடுத்தாங்க. சரி, பேசணும்னா பேசிகிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆ, பண்ணிக்கிறாங்கடா. ஓகே, இப்போ நம்ம வந்து போன வாரமாக சம்திங் ஏதோ சந்தைக்கு போயிருந்தபோது வாங்கிட்டு வந்தேன். போன வாரமும் யூஸ் பண்ணிக்கிட்டோம், இந்த வாரமும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்த வாரம் திரும்ப போனோன்னா, ஏன்னா இது வாங்கினோன்னா ஐம்பது ரூபா தான். நம்ம பேக்கெட்டில் வாங்கினோம் அப்படின்னா ஒரு பேக்கெட் பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே வச்சிடலாம், இருபது ரூபா சொல்லுவாங்க. பட் ஆனால் அது வந்து பூ வந்து ஒரு அஞ் பத்து பூ அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். இது பெட்டராக இருக்குது. இந்த மாதிரி கால் கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் நம்ம திருப்பூர் போகும்போது கால் கிலோவாக வாங்கிக்கலாம். ம் நீங்கள் எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணுவீங்க, நான் செய்கிறது கரெக்டாக தப்பாங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா எனக்கு பெருசாக வந்து இப்படி அப்படி அதெல்லாம் எனக்கு செ ப சொல்லவும் தெரியாது, இதுவும் பண்ண தெரியாது. இந்த காம்பை கிள்ளி விட்டு, ஏன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு விநாயகர், விநாயகரோட பூ பெருசாக இருக்குது. என்னடா அம்மா பூ வைக்க சொன்னால் ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, சும்மா வச்சாச்சு. அடுத்து அப்படியே கீழே போயிடலாமா? கீழே வந்துடலாம். இதுக்கு மேலே நமக்கு இது தேவைப்படுது. வைக்கலாம். ஆமாம், என்னதான் நம்ம தொடச்சி இது பண்ணாலும் ஏதோ ஒரு அழுக்கு எங்கிட்டாவது வந்துடும். ஓகே டன். இப்போ இவங்களுக்கு நம்ம பூ வச்சிடலாம்.
குட்டி கிருஷ்ணர். இந்த பக்கம் அது எப்படி சொல்கிறது தெரில. இதுதான் எனக்கு பிடிக்கும். இதுதான் நான் வண்டியிலே வந்து நான் போட்டிருந்தேன். இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து வண்டி நேம் போர்ட்லேயே நான் வந்து அந்த மாதிரி வச்சுருந்தேன். கேட்டேன் கீழே இருக்கட்டும். நம்ம செடி பூ நேற்று உடஞ்சிச்சில்ல அந்த பூ. இப்போ நான் வந்து பொட்டு வச்சிக்கிட்டு இருக்கேன். இவர் என்னடான்னா ஒட்ட மாட்டேங்கிறாரு பொட்டு. சாய்பாபா எப்போ வந்துச்சுன்னா நிருவுக்கு கிஃப்டாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ்கே பாப்பா தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. இது வந்து எங்கள் இதுக்கோ போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் இந்த படத்தையும். எனக்கு பிடிக்குமேனு வாங்கிட்டு வந்தோம். ஓகே டன், மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ இவங்களுக்கு வைக்கணுமா? இப்போ அவ்வளோதானே? இது வந்து த்ரீ டி படம், த்ரீ டி படம்.
இப்போ வந்து நான் சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு பூ பூ வச்சுட்டு பொட்டு வச்சேன், சாரி. இப்போ வந்து விளக்கு வந்து திரி மாற்றி பார்க்கலாம். அந்த ஒரு குச்சிலேயே அஞ்சு திரி எரிச்சிட்றேன், எரிய வச்சிட்றேன் நான். ம் பிடிச்சிருச்சு. அதே போல் இங்கேயும் நடக்குமான்னு தெரியாது, நடத்துவோம். ஒத்த ஒத்த திரி தான் போட்டிருக்கேன். ரெட்டை திரி போட்டேன்னா நம்ம வாரம் வாரம் க்ளீன் பண்ணுறனால டெய்லி சாயங்காலம் இந்த வாரம் நான் விளக்கே பற்ற வைக்கல. எப்போவுமே டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் விளக்கு பற்ற வைப்பேன். இந்த வாரம் பற்ற வைக்கக்கூடாது, லேடிஸ் இருக்கனால. அதனால் ஒத்த திரியே போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த திரியே போட்டாச்சு. இப்போ நம்ம அப்படியே கீழே உட்காந்துட்டு இங்கே இனிமேல் ஆகிற வேலையை பார்ப்போம். அங்கே ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம். பத்தி மேலே ரெண்டு பற்ற வச்சிடலாமா? பத்தி ரெண்டு பற்ற வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே புகை வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்பப்போ வீடியோ எடுக்க தெரியாது என்ன இருக்கா இல்லையன்ட்டு. நம்ம வந்து இவருக்கான வேலைகளை பார்ப்போம். இங்கே இன்னும் விளக்கு பற்ற வைக்கல, பற்ற வைக்கலாம். இன்னும் நம்ம வந்து விளக்குக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சிடலாம். போன வாரம் நான் புது விளக்காக வாங்கிட்டேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டில் அந்த ஓம்ங்கிற விளக்கு மட்டும்தான் வச்சோம். அப்புறம் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி, இல்லை பாப்பா நீ வந்து இது என்னது சிட்டி விளக்குலேயே ஆறு விளக்கு வையி, அதுதான் நல்லது அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப சிட்டி விளக்கே நான் போன வாரம் என்னென்னா, அதுவும் புது விளக்கு தான். நமக்கு வந்து கார்த்திக் சார் வந்து நம்ம வீடு இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தது.
அதனால தான் நான் அதை வச்சேன். அவங்க அப்படின்னாங்க, சரி பரவாயில்ல, ஏன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து ஆறு முகம்தான் உச உகந்தது, அதனால் அது வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் போன வாரம் போயிட்டு, ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்குது, ஆனால் அதை நம்ம எரிச்சதாக இருக்குது, சரி இதுக்குன்னு தனியாகவே இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வாரங்கள் நம்ம இது பண்ணுறனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போன வாரம் தை ஒன்று அன்னைக்கு விளக்கு போடும் போது புது விளக்குலேயே போட்டேன். தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. முருகன் அருளால் நமக்கு நல்ல முறையாக வழி பிறக்கட்டும், அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன். நம்ம ஃபேமிலிலையும் எல்லாத்துக்கும் அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். எப்படி நடக்குது, நல்லதையும் நடக்கும்னு அவர் மேலேயே பாரத்தை போடுவோம். அப்புறம் மைக்கு வாங்க சொல்லி சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமாக வாங்கிடுறேன் தங்கம், கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, எல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம். சரி ஓகே, சீக்கிரமாக வாங்கிடலாம் ஓகேங்களா. அதுக்கான வேலைகளும் நான் என்னன்ட்டு பார்த்துட்றேன். கோயம்புத்தூர் போனால் நல்ல மைக்கவே வாங்கலை நம்ம ஆன்லைனில் விட, ஏன்னா நம்ம ஸ்டாண்டு அங்கே தான் வாங்கினோம். போனால் பார்த்து வாங்கிட்டு வரலாம், பார்ப்போம் எப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இந்த மாதத்துலேயே வாங்கிடுறேன். இனிமேல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரி மாடியிலலாம் போயிட்டு வீடியோ எடுக்கலாம், சேலஞ்ச் வீடியோ, கேமு. அதுக்கு மைக் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். ஆக்சுவலாக ரெண்டு மைக் இருந்தால் போதும், அதிகம்லாம் வேண்டாம். மூணு பேர் இருக்கோம், ஆனால் ரெண்டு மைக் இருந்தால் போதும். எப்படியும் யாரோ ஒருத்தர் வந்து கேமரா பிடிப்போம். Okay done. விளக்குக்கு நம்ம வந்து சந்தன குங்குமம் வச்சாச்சு. இவங்க ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து ஒன்று டு ரெண்டு தான் நம்ம இது பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வெத்தலை வந்து நல்ல வெத்தலையை பார்த்து எடுத்துக்கலாம். பல்லடத்தில் வெத்தலை வாங்கினா இப்படி தான் இருக்குது. திருப்பூர்லேயாவது பரவாயில்லையாட்டுக்கு இது நல்ல வெத்தலையே தராங்க. அதுதான் ரெண்டு வெத்தலையும் கலந்து கொடுக்குறாங்க, தெரியுதா? ம் இதுக்கு மட்டும் நம்ம அந்த இது வாங்கணும்.
ஒரு துணி வேணும், இதெல்லாம் மடித்து வச்சு. இனிமே அடுத்த தடவை வெத்தலை வாங்கினா நம்ம தான் வாங்கணும். நிறைய பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு ஏமாற்றிடுறாங்க. மூணே வெத்தலை தான் இதில் நல்லாயிருக்கு. அது பல்லடத்தில் ஃபஸ்ட்டு வாரம் வாங்கினோன்னா அதுவும் அப்படித்தான் ஏமாற்றிட்டாங்க. நான் வாங்கும் போதே நல்ல வெத்தலையே கொடுங்கக்கான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினாலுமே ஏமாற்றிடுறாங்க. பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே வந்து காய்ச்சினது இது. போன வாரமும் ஊற்றிட்டு மீதி வச்சுருந்தேன். இப்போ இது வந்து கெட்டியாக இருந்துச்சு, வெயிலில் வச்சு ஹீட் பண்ணி கொண்டாந்து விளக்குக்கு ஊற்றிட்டேன்.
நெய் தீபம் போடுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாதிரி நம்ம வந்து விரதம் இருந்து போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மனசுக்கு வந்துட்டு சுத்தமான நெய் கிடைச்சாலும் ஓகே, அப்படி இல்லை நமக்கு நல்லெண்ணெய் தான் கிடைக்குதுனாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சாமி வந்து இதுதான் அதுதான்னு சொல்ல மாட்டாங்க நம்மக்கிட்ட. நம்ம மன திருப்திக்கு நம்ம எல்லாமே செஞ்சுக்கிறோம். நான் வெத்தலை காம்பையும் கிள்ளி நான் அதுக்குள்ளாரையே போட்டுட்டேன். விளக்குலேயே உள்ள வச்சு நெய் ஊற்றிட்டேன். நம்ம வேண்டுதலை வந்துட்டு காது கொடுத்து கேட்டு முருகர் நல்லது செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, நல்லதே நடக்கும். நேற்று சூரிய ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிரசாதம்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு போனான். மகனுக்கும் ஆறு விளக்கு வச்சாச்சு. கலர் பூ இல்லை நம்மகிட்ட, இந்த பூ மட்டும்தான் இருக்குது. அதனால இதையே நான் வந்து உதிரியாக போட்டுட்டேன். படத்துக்கும் போட்டு இங்கேயும் போட்டேன். கரெக்டாக நம்ம வந்து ஒரு மணிக்கு எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். எடுத்து நம்ம வந்து சாமி கும்பிட்றது தான்.
ம்.